ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். நிச்சயம் இது ஆசீர்வாதமாயிருக்கும். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவாராக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கை கொண்டு உண்மையாயிருப்பானாகில் அவனே நீதிமான், அவன் பிழைக்கவே பிழைப்பான் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீதிமான் என்றால் ஆசீர்வதிக்கப்பட்டவன், ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி. நீதிமானுக்கு பல ஆசீர்வாதங்களை வேதத்தில் ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவன் பனியை போல செழிப்பான், லீபனோனில் உள்ள கேதுருவை போல அவன் என்ன செய்வான்? வளருவான். அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும். அவனுக்காக கர்த்தர் நியாயம் செய்வார். அவனுடைய சந்ததி பெருகும். ஆமென். அவனை பசியினால் வருந்த விடார். பல ஆசீர்வாதங்களை நீதிமானுக்கு தேவன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இங்கே ஆண்டவர் சொல்லும்போது சொல்லுகிறார், அவன் பிழைக்கவே பிழைப்பான், பிழைக்கவே பிழைப்பான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்களுக்குள்ளே உங்களுக்கு பிழைப்பு வேண்டுமானால், உங்களுடைய வாழ்க்கை பிழைக்க வேண்டுமானால், உங்களுடைய சரீரம் பிழைக்க வேண்டுமானால், உங்களுடைய எல்லா காரியங்களும் நீங்கள் எதிர்பார்க்கிற, ஜெபிக்கிற, வேண்டுகிற, நீங்கள் வாஞ்சிக்கிற எல்லா காரியங்களிலும் ஒரு பிழைப்பு உண்டாக வேண்டுமானால், அதாவது ஒரு வழி உண்டாக வேண்டுமானால், ஒரு வாசல் உண்டாக வேண்டுமானால், நீங்கள் எதிர்பார்க்கிற எல்லாவற்றிலும் உங்களுக்கென்று கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை ஆண்டவர் செய்து தேவன் உங்கள் தலையை உயர்த்த வேண்டுமானால் செய்ய வேண்டியது உண்மையாயிருந்து அவருடைய கட்டளைகளை கை கொண்டு அவருடைய நியாயங்களின்படி நாம் செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு புதிய பாதையை, வழியை, ஒரு புதிய மேன்மையை ஆண்டவர் ஏற்படுத்தி தருகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீதிமான் பிழைக்கவே பிழைப்பான். பிழைக்கவே முடியாது, வழியே இல்லை. இந்த விஷயத்தை உங்களுக்கு ஜெயம் வராது, இந்த காரியம் அவ்வளவுதான், செத்து போயிருச்சு, இந்த விஷயம் இந்த ஃபைலை மூடிட்டோம். அப்படி ஒருவேளை உங்களுடைய சூழ்நிலையில் ஆமென் சத்துரு அப்படி ஒரு எதிர் எதிர்மறையான ஒரு காரியத்தை விதைத்திருப்பானானால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் பிழைக்கும்படிக்கு ஆண்டவருடைய கரம் உங்க மேல நன்மையாய் வந்து அமருகிறது. அதை பெற்றுக்கொள்ளுங்க, விசுவாசிங்க, நிச்சயம் தேவன் அதை செய்வார். நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து உம்முடைய பிள்ளைகள் பிழைக்கவே பிழைக்க கர்த்தர் நீர் சகாயம் பண்ணுவீராக. நீதிமானுக்குரிய ஆசீர்வாதங்கள் பிள்ளைகளுடைய சிரசு மேல் அப்படியே உண்டாகட்டும். எதிர்மறையான கதவுகள் எல்லாம் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். நேர்மறையான கதவுகள் திறக்கப்படட்டும். ஜெயமாய் வாழட்டும். வெற்றியை சுதந்திரிக்க கர்த்தர் உதவி செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.